தேர்தல் களம் பிரச்சாரங்களால் சூடுபிடித்துள்ளது. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுக மற்றும் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். சமீபத்தில் அவர் தஞ்சாவூர் தொகுதி தமாக வேட்பாளர் NR நடராஜனுக்கு ஆதரவாக ஒரத்தநாடு பேருந்து நிலையத்தில் திறந்தவெளி வேனில் முதல்வர் பிரச்சாரம் செய்தபோது அவர் மீது கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் செருப்பை வீசியுள்ளார். ஆனால் அது அவர் மேல் படாமல் அருகில் இருந்து நின்றிருந்த வைத்தியலிங்கத்தின் கையில் பட்டு வேன்மேல் விழுந்தது. இந்த சம்பவம் சிறிது நேரத்திற்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. செருப்பு வீசிய நபரை சுற்றியிருந்த அதிமுகவினர் பிடித்து கொடுத்தனர். முதல்வரின் பாதுகாப்பு பணியிலிருந்த மத்திய மண்டல IG Varadaraju, Thanjai DIG Loganathan, SP Maheswaran ஆகியோர் அந்த நபரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த நபர் உப்புண்டார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன் என்பதும், இவர் அதிமுக கரை வேட்டி கட்டி கொண்டுதான் கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் எனவும், இவரது குடும்பத்தார் அனைவரும் அதிமுக உறுப்பினராக இருந்துள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் வேல்முருகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அதற்கான சிகிச்சை ஆவணங்கள் உள்ளதாகவும் வேல்முருகனின் குடும்பத்தார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் வேல்முருகனை போலீசார் 15 நாட்கள் ரிமாண்ட் செய்துள்ளனர்.